தமிழை வளர்க்கும் விதமாக ஆங்கிலம் உள்ளிட்ட பிற மொழிகளை கலக்காமல் அன்றாட வாழ்க்கையில் தூய தமிழில் பேசும் நபர்களை தேடி கண்டுபிடித்து வருடந்தோறும் இருபதாயிரம் ரூபாய் பரிசு மற்றும் விருது வழங்கி கௌரவித்து வருகின்றது தமிழக அரசு. இந்த ஆண்டிற்கான விருது வழங்கும் நிகழ்ச்சி சில தினங்களுக்கு முன்னர் தரமணியில் நடைபெற்றது. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு விருது மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் பரிசுகளை வழங்கினார். காவல்துறையில் பணிபுரியும் காவலர் ஒருவர் இந்த விருதை வாங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆங்கிலம் கலக்காமல் தூய தமிழில் பேசி பரிசு பெற்றவர்கள் நமக்கு அளித்த பேட்டியை காண்போம்.
செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். எந்த நேரத்தில் அழைத்தாலும் தூய தமிழில் பேசக்கூடிய வல்லமை இருக்கணும். பிற மொழி கலப்பு இல்லாத சொற்களாக பயன்படுத்தணும். அரிய சொற்களாக பயன்படுத்தக்கூடிய திறமை மிக்கவர்களை தான் இந்த விருதுக்கு தேர்ந்தெடுத்து ஒரு குழு அமைச்சு, அது எந்த நேரத்தில் அவங்க அழைப்பாங்கன்னு தெரியாது, அலைபேசி வாயிலாக அவங்க அழைப்பாங்க. அழைக்கும்போது அவர்கள் கேட்குற கேள்விகள் வேண்டுமென்றே பிற மொழி சொற்களை கலந்து தான் அவங்க பேசுவாங்க. பேசும்போது அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு நாம் நம்முடைய வழக்கத்திலிருந்து மாறாமல் எப்பவுமே தெளிவாக சரியான தூய தமிழில் செந்தமிழில் பேசுகிறோமா அப்படிங்கிறது தான் அவங்க சோதனை பண்ணுவதும் ஆய்வு நடத்துவதும். அந்த ஆய்வுகளெல்லாம் கடந்து அந்த குழு பரிந்துரைத்த பின்னாடி தான் இந்த விருது கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து காலை ஒரு ஏழரை எட்டு மணி இருக்குங்க. அந்த காலை நேரத்தில் வந்து ஒரு வங்கியிலிருந்து தொடர்பு கொள்கிறதா பேசுகிறாங்க. நான் உங்களுக்கு வந்து கடன் அட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது ஆங்கிலத்தில் சொன்னாங்க. எனக்கு அதில் நாட்டம் இல்லை, அது பெறுவதில் எனக்கு விருப்பமும் இல்லை. எனக்கு தெரிந்தவரை அவர்கள் பலர் பெற்றுக்கொண்டு இன்றைக்கும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதில் எனக்கு நாட்டம் இல்லை என்று நான் சொன்னேன். உடனே அவர்கள், ஏன் நாங்கள் இலவசமாகத்தானே தருகிறோம், அதை எடுத்துக்கொள்வதில் என்ன பிரச்சனை அப்படி என்று வேண்டுமென்றே என்னை வம்புக்கு இழுப்பது போன்றும் என்னிடமிருந்து மாற்று சொற்களை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடும் அவர்கள் பேசினார்கள். என்றாலும் கூட நான் அதனை மறுப்பு தெரிவித்து செந்தமிழில் பேசியதனால் விருதினை வழங்குவதற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
நான் காவல்துறையில் தலைமை காவலராக இருக்கிறேங்க. தூய தமிழ் பற்றாளர் விருது கொடுத்துருக்காங்க. இந்த விருது வாங்கினது எனக்கு பெரும் மகிழ்வாக இருக்குது. நான் ஈரோடு மாவட்டத்துலேருந்து வரேங்க. என்னோடய பேர் சிவசங்கரனுங்க.
தான் வீரமாமுனிவர், ஒரு இத்தாலியன். அவருடைய பேர் வந்து கான்ஸ்டான்டின் பெஸ்கி. அதை நான் தமிழ் படுத்தினோம்னா கான்ஸ்டான்டின்னா வீரன், தைரியம். அப்போ தைரியநாதரன் வச்சார் ஆரம்பத்தில். நாளடைவில் தைரியநாதரன்னா வட சொல்லாச்சுன்னு சொல்லிட்டு தான் வீரமா முனிவரன்னு மாற்றினார்.
ஆம், ஆலோசனை என்பது தவறு, கருத்துரை என்பது தமிழ். மன்னிப்பு என்பது தவறு, பொறுத்தருள்க என்பது தமிழ். தினந்தோறும் என்பது தவறு, நாள்தோறும் என்பது தமிழ்.